கிருஷ்ணகிரி ஒசூர் அரசு மருத்துவமனையில நோயாளிகளுக்கு வழங்கக்கூடிய உணவுகள் மற்றும் நோயாளிகளுக்கு சரியான சிகிச்சை அளிக்கப்படுகிறதா, போதுமான இடவசதி உள்ளதா என சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நாங்க பார்வையிட்டோம். அப்போது பாத்தீங்கன்னாக்கா மிக சிறப்பா இருக்கு ஹாஸ்பிட்டல். டாக்டர்கள் வந்து மருத்துவர்கள் வந்து குறைவா இருக்காங்க. அதே சமயத்துல சுமார் 100 கோடி ரூபாய் மதிப்புல இத தலைமை அரசு மருத்துவமனை புது கட்டிடம் கட்டுவதற்கு அரசு சாங்ஷன் பண்ணிட்டாங்க. இது வந்து துரிதப்படுத்தி உடனடியாக அந்த 100 கோடி ரூபாய் ஒதுக்கி ஒசூர் அரசு மருத்துவமனை புதிய கட்டிடம் கட்டிட நான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களையும், தமிழக கவர்னர் அவர்களையும், மாண்புமிகு மருத்துவத்துறை சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களையும், மரியாதைக்குரிய கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் நான் கேட்டுக்கிறேன். அதே சமயத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒசூர்ல இருதய அடைப்பு மாசம் 12,000 நோயாளிங்களுக்கு, 12,000 நோயாளிங்களுக்கு இங்க சிகிச்சை அளிக்கப்பட்டு நல்லா இருக்காங்க. அதே போல பாத்தீங்கன்னாக்கா சிறுநீர் சுத்திகரிப்பு மாசம் 500 முதல் 1000 வரை பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல பக்கவாதம் இந்த வலுப்பு வருது இல்ல, இப்படி இப்படி ஆடுறாங்க பாருங்க கை கால, அந்த பக்கவாதம் வந்து மாசம் 18,000 சில்லற நோயாளிகளை வந்து இங்க அரசு பணியில் இருக்கும் டாக்டர் மிக சிறப்பாக சிகிச்சை அளிக்கிறாங்க. அதே சமயத்துல மரியாதைக்குரிய இந்த அரசு மருத்துவமனையுடைய மருத்துவர் ஜேடி டாக்டர் பரமசிவம், மரியாதைக்குரிய டாக்டர் ஞானலட்சுமி, மரியாதைக்குரிய டாக்டர் கார்த்திக் எம்டி, மரியாதைக்குரிய ராஜசேகர், மருந்தாளர் ராஜசேகர், இவங்கெல்லாம் மிக சிறப்பா நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கிறாங்க என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆகவே இதையெல்லாம் வழிநடத்தி செல்லும் மரியாதைக்குரிய கிருஷ்ணகிரி மனித நேயமிக்க மாவட்ட ஆட்சியர் அவர்களையும், மாவட்ட வருவாய் அதிகாரி அவர்களையும், கிருஷ்ணகிரி வட்டாட்சியர் அவர்களையும், ஒசூர் வட்டாட்சியர் அவர்களையும் நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நான் கேட்டுக்கிறேன். எங்களோட மரியாதைக்குரிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் ராமச்சந்திரன் அவர் வந்திருக்காரு.